Hi friends, good evening. நான் உங்கள் ரேவதி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி கண்டிப்பாக நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். இன்றைக்கி எதை பற்றின வீடியோ அப்படின்னா, என்னடா அந்த அக்கா ஃபேஸில் நெத்தியில் பொ பொட்டு வைக்காமல் சைடாக வச்சுருக்கு, இது என்ன லூஸாக கூட நீங்கள் நினைக்கலாம். பட் நீங்கள் நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. நான் லூஸ்லாம் கிடையாது, நான் ரொம்ப இருக்கிற பொண்ணு தான். இது வந்து பொட்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பரு வந்து பத்து பதினஞ்சு நாள் மேலாகுது. என்ன ரீசன்காண்டி முகத்தில் பரு வர்றதுன்னு தெரிய மாட்டேங்குது. பட் நானும் கிள்ளி கிள்ளி விடுறேன், அந்த பரு போவனாங்குது. நானும் என்னெல்லாமோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், போக மாட்டேங்குது. இந்த பரு போகிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது மெடிசன் தெரிஞ்சால் எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். எதனால் இந்த பரு வருதுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இது வர்றதுக்கு முன்னால் ஏதாவது செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பொட்டு இங்கே வச்சுருக்கும் போது இங்கனக்குள்ளே பருக்குனால ப தூரத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து நான் ரெண்டு பொட்டு வச்சுருக்கிற மாதிரி தெரியுது. எனக்கே தெரியுது, என் ஃபேஸில் கொஞ்சம் கொஞ்சம் நான் பார்க்குற மாதிரி இருக்கேன். ரொம்பலாம் சூப்பர் ஃபிகர்லாம் சொல்ல மாட்டேன், ஓரளவு பார்க்குற மாதிரி இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். பட் இந்த பரு வந்து என் முகத்தை ரொம்ப மோசமாக்குது. அதனால தான் கேட்குறேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது மெடிசன் இருந்தால் கண்டிப்பாக இந்த ரேவதிக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரேவதி அதை ஃபாலோ பண்ணுறேன், ஓகேவா? இதே மாதிரி பரு யார் யாருக்கெல்லாம் வரும்னு சொல்லி அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். எதனால் வருது அதை கண்டிப்பாக சொல்லணும், சரிங்களா? Okay, bye.